அன்புடைய அனைவருக்கும் அருள்மிகு Kathayee Amman பிரசன்ன ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் ரவியின் அன்பு வணக்கங்கள். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரப்போகிற சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சனி பெயர்ச்சி எந்தெந்த ராசிகளுக்கு நன்மைகளையும் எந்தெந்த ராசிகளுக்கு சங்கடங்களையும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தர காத்திருக்கிறாரு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே ஒவ்வொரு சனி பெயர்ச்சி வரும்போதும் நமக்கு வந்து பயம் மனசுக்குள்ளே வந்து உட்காந்துக்குது நம்மளை அறியாமலே. ஐயோ, இந்த சனி பெயர்ச்சி நம்மளை என்ன பண்ணுமே தெரியலையே, ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருவாரா, இல்லை ஓரளவுக்காவது நன்மையை கொடுப்பாரா அப்படின்ற பயத்திலேயே நமக்கு ஓட ஆரம்பிச்சிருது வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். எதற்காக சனி பகவானை பார்த்தா நமக்கு இவ்வளோ பயம் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் ஒரு அசுப கிரகம், கெட்ட கிரகம் அப்படிங்கிறதுனால நம்ம அவரை பற்றி ரொம்ப பயமாக இருந்துக்கிறோம். பொதுவாகவே சனி பகவான் வந்து கெட்ட கிரகமா அசுப கிரகமா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படியெல்லாம் இல்லைங்க. இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா நல்ல காரகத்துவங்கள் கொண்டவரில் அவரும் ஒருத்தர். ஆயுள் காரகனாக வருவார், தொழில் காரகனாக வருவார். அடுத்ததாக பார்த்தோம்னா நீதிமான் அப்படிங்கிற அடிப்படையிலையும் வருவார். அப்போ அவர் நல்ல நிலையில் இல்லை அப்படின்னா, கெட்டு போயிருந்தால் நமக்கு என்ன பண்ணுவோம், ஆயுளில் பங்கம் வரும், ஆயுள் நமக்கு இல்லாமல் போகும். அப்போ சனி பகவான் வேண்டாம்னா நமக்கு ஆயுள் வேண்டாம்னு நம்ம யாரும் சொல்லிட போகிறதும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தோம்னா தொழில். தொழிலில் நீங்கள் வெற்றி அடையணுமா, தொழிலில் நாலு பேருக்கு தெரிகிற அளவுக்கு பிரபலமாகணுமா, கண்டிப்பாக சனி பகவான் நல்ல நிலைமையில இருக்கணும். நல்ல ஆதிபத்தியங்களை நல்ல நிலைமைகளில் இருந்தால் தான் தொழிலில் வெற்றி பெற முடியும். ஒவ்வொருத்தரும் தொழிலில் வெற்றி பெற்றவர்களுடைய ஜாதகங்களை பார்த்தோம்னா கண்டிப்பாக அவர்களுக்கு சனி வலுத்து தான் இருப்பார். அடுத்ததாக பார்த்தோம்னா நீதிமான். நீதிமான் அப்படிங்கிறவர் எப்படி தவ தவறளிப்பார், தவறு இழைச்சா அவர் எப்படி நீதிமானாக இருப்பார்? கொடியவராக இருக்கிறவர் பொதுவாக நீதிமானாக இருக்க முடியுமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஏன் அவர் மேலே இவ்வளோ பயம் நமக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் செய்த பாவ புண்ணியங்களை கணக்கிட்டு அதற்கு தகுந்தாற்போல் நமக்கு நன்மைகளையும் தீமைகளையும் செய்ய கடமைப்பட்டவர் சனி பகவான். அதனால தான் நமக்கு பயம். நாம் செஞ்ச தப்புக்கான தண்டனையும் கொடுத்துருவார் இல்லைங்களா? நல்லது செஞ்சுருந்தோம்னா நல்லதை கொடுப்பாரு, நாம் தவறு இழைச்சிருந்தோம்னா கண்டிப்பாக அதுக்கான தண்டனையை கொடுத்துருவார். அந்த தண்டனையை கண்டு தான் நமக்கு பயம். அந்த பயம்தான் எப்பொழுது பார்த்தாலும் சனி பகவான் மேலே நமக்கு ஒரு தீராத பயத்தை ஏற்படுத்திடுது அப்படின்னு சொல்லிடலாம். பொதுவாக நம்ம யாருக்குமே எந்த தப்பு செய்யலை, துரோகமும் செய்யலை, யாருக்கும் கெடுதல் செய்யலை அப்படின்னு இருந்தோம்னா இந்த சனி பெயர்ச்சி நம்மளைய பெருசாக பாதிக்க போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதனால் எப்பொழுதுமே யாருக்கும் கெடுதலையும் செய்யாதீங்க, தீங்கிழைக்காதீர்கள், நல்லதை செய்யுங்க, நல்லா இருக்கலாம். இந்த சனி பயிற்சி பலன்களை எல்லாருக்கும் இந்த சனி பகவான் நல்லதாக தான் செய்கிறாரு. நாம் செய்த நன்மை தீமைகளுக்கு தகுந்தாற்போல் நமக்கான நன்மைகளையும் நமக்கான கஷ்டங்களையும் தர கடமைப்பட்டவர் தான் சனி பகவான். அதனால் அவர் முழுக்க முழுக்க கெட்ட கிரகம்லாம் எப்பொழுதும் இல்லைங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்னெல்லாம் நற்பலனை தர காத்திருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த சனி பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா, மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சரியாக சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தஞ்சு மணிக்கு பயிற்சி ஆகிறாருங்க. கும்ப ராசியில ஆட்சி மூல திரிகோணம் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிற சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார்.
இந்த சனி பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னெல்லாம் நற்பலனை தர காத்திருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாக இவர் சனி பகவான் பத்தாம் இடத்துல வந்ததுலேருந்தே இவருக்கு பெரிய சிறப்பு இல்லைன்னு தான் சொல்லணும். பத்தில் ஒரு பாவியனும் இருக்க தொழில் சிறப்பு தானே, அது எப்படி சிறப்பு இல்லாமல் போகும் அப்படின்னு பார்த்தோம்னா, காரக பாவக நாஸ்தி அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தோம்னா சனி பகவான் பத்தில் வந்ததிலிருந்தே ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய தொழிலில் முன்னேற்றம் இல்லை, சிறப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஜான் ஏறனா முளை சறுக்குச்சு அப்படிங்கிற நிலைகளில் தான் போயிட்டு இருந்தாங்க. ஆயிரம் ரூபா லாபம் கிடைச்ச இடத்துல ஐநூறுரூவா கூட கிடைக்கல அப்படின்னு போயிட்டு இருந்து சில நிலைகளில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா லாபத்தையும் எடுத்திருப்பாங்க. ஆனால் இருந்தாலும் சொல்லிக்கிற அளவுக்கு இதற்கு முன்னாடி இருக்கும் பொழுது இருந்த அளவுக்கு கூட இல்லை அப்படிங்கிற நிலைகள் தான் இருக்குது. சனி பகவான் பாதகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது கூட பெரிய அளவில் பாதகத்தை செய்யலை. பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துக்கு வந்த வேட்டி தான் தொழிலில் பெரிய அளவில் கை வச்சிட்டார் அப்படின்னே சொல்லணும். ஏன்னா இவர் பாதகாதிபதியாக இருந்தாலும் பெரிய பாதகத்தை ரிஷபராசிக்காரர்களுக்கு தரதில்லை. அதிகப்படியான நன்மைகளை ரிஷபராசிக்கு தரதில்ல. புதனுக்கு அடுத்தபடியாக சனி பகவான் தான் இருக்கிறார். அதனால பெரிய அளவில் இவர் கெடுபலனையெல்லாம் தரப்போகிறது இல்லை. இருந்தாலும் பத்தாம் இடத்துல இருக்கும் பொழுது தொழிலில் கொஞ்சம் சிக்கலையும் சிரமத்தையும் கொடுத்தாரு, தொழிலை நஷ்டத்தையும் கொடுத்தாரு, செஞ்சுக்கிட்டு இருந்த தொழிலை விட்டு விலகி போகக்கூடிய வாய்ப்புகளை கூட ஏற்படுத்தி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்ததாக அவர் பார்த்த இடம் பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடம்னாவே விரயம் தானே, பார்க்கக்கூடிய இடத்த கெடுப்பார் இல்லையா? ஆனால் என்ன ஒன்றுன்னா சுப விரயமாக பண்ணியிருப்பீங்க. சில பேர் நிலம் வாங்கியிருப்பீங்க, சில பேர் வீடு கட்டியிருப்பீங்க, சில பேர் வண்டி வாகனம் வாங்கியிருப்பீங்க. கண்டிப்பாக இது நடந்திருக்கும் சில பேருடைய வாழ்க்கையில். அவர்களுடைய தசாபுத்தி அழுத்தமாகவும் திருத்தனமாக நல்லா இருந்திருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வேலைகள்லாம் சிறப்பாகவே நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து அவர் பார்க்கக்கூடிய இடம் என்னது அப்படின்னு பார்த்தோம்னா நான்காம் இடத்தை பார்த்தார். நான்காம் இடம் அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக வீடு, வண்டி, வாகனம், மனை, சொத்து இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். இருந்தாலும் தன் சுகம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் சிக்கலை ஏற்படுத்தியே கொடுத்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. ஏழாம் இடம் கூட்டாளிகள்னால சில சிக்கல்களை ஏற்படுத்தி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். நம்பின நண்பர்களே தன்னை கைவிட்டு போனாங்க, எந்த நண்பர்கள் நமக்கு முதுகுல குத்துனாங்க அப்படின்னே தெரியல, யாரை நம்புறது யாரை விட்டு போகிறது அப்படின்னு கூட தெரியாத அளவுக்கு நமக்கு நண்பர்கள் மூலமாக சிக்கல் வந்துச்சு அப்படிங்கிறது தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்மையான விஷயம். அதுலேயும் மனைவியோட உடல்நிலையில கொஞ்சம் பாதிப்பை கொடுத்தாரு. கொஞ்சம் இல்லை, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறையவே பாதிப்பை கொடுத்துருப்பார். கீழே விழுறது, அதன் மூலமாக சிக்கல் வர்றது, ஒரு எலும்பு முறிவை சந்திக்கிறது, இல்லாட்டி நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை தன்னுடைய மனைவிக்கு அதிகப்படியாக செலவழிச்சாங்க ரிஷபராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே பத்தாம் இடத்துல அமர்ந்த சனி பகவானில் பெரிய அளவில் இவர்கள் சிறப்பு அடையலை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பதினொன்றில் அமரக்கூடிய சனி பகவான் இவர்களுக்கு சிறப்பை தரப்போறாரா அப்படின்னா கண்டிப்பாக இதில் ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க, இல்லாமலாம் இல்லை. ஏன்னா பதினொன்று என்கின்ற லாபஸ்தானத்தில் சனி பகவான் வந்து அமரும் பொழுது கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய காலமாக தாங்க இந்த மார்ச் மாதத்துக்கு பின்னாடி வரும் காலகட்டங்களில் இருக்குது. அதனால் இப்போ தொழிலில் கொஞ்சம் நசிவு இருந்ததுங்களா, தொழிலில் வந்து பெரிய முன்னேற்றம் இல்லாமல் சிரமப்பட்டுட்டு இருந்தீங்களா, அது இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு ஒரு நல்ல நிலைகளை கொடுக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். வட்டி தொழில் செய்கிறவங்க, பைனான்ஸ் தொழில் செய்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா சனி பகவான் இங்கே போய் ராகு மேலே போகும் பொழுது கண்டிப்பாக வட்டி தொழிலில் வரவங்களுக்கு சிக்கலை கொடுத்துருவார். அதிகப்படியான வட்டிக்கு ஆசைப்படும் பொழுது கொஞ்சம் சிக்கலையும் சிரமத்தையும் கொடுத்து அந்த பணம் வராமல் போகிறதுக்கும் வம்பு வழக்குகளாக மாறுறதுக்குமான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருவார். ஏன்னா எப்பயுமே சனி பகவான் என்பவர் ஏழை மக்கள் பக்கம் நிற்கிறவர் அப்படிங்கிறதுனால, ராகு பிரமாண்டத்தின் நாயகன் அப்படிங்கிறதுனாலே அவர் வட்டி கணக்குகளை சொல்லக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால வட்டி கணக்குகளில் இருக்கிறவங்க, பைனான்ஸில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலமாக தான் இருக்கும். அந்த தொழிலில் மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு செஞ்சுக்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி மற்ற தொழிலில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான முன்னேற்றத்தையும் சிறப்பான லாபத்தையும் பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அவர் பார்வைப்படக்கூடிய இடங்கள்லாம் எது எது அப்படின்னு பார்த்தோம்னா ராசிவே பார்ப்பாருங்க. இப்போ பன்னெண்டை பார்த்துக்கிட்டு இருந்த சனி பகவான் பயிற்சியாகி வந்தோடனே ராசி பார்ப்பார். பார்க்கக்கூடிய இடங்களை கெடுப்பார் இல்லைங்களா? அதனால் இந்த ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. தன்னுடைய அயன சயன போகம் கெட்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதோட தன்னுடைய சிந்தனைகள் மாற்றம் வரதுனால அதன் மூலமாக சிக்கலையும் சிரமத்தையும் கொஞ்சம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். தான் கவனமாக இருந்துக்கிட்டால் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துறாரு. பொதுவாக கவனம் அதிகம், அதிகமான சோம்பேறித்தனம் இல்லாமல் சுறுசுறுப்பாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா இங்கே வரும்பொழுதே ஒரு மந்தத்தன்மையை ஏற்படுத்திடுவார். சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையில் பார்க்குறாரு இல்லைங்களா, அந்த பார்வைக்கு கெடுபலன் அதிகங்கிறதுனால ஒரு மந்தத்தன்மையை கொடுத்துருவார். அது என்னதான் வந்து நண்பர் வீடு நண்பர் அப்படின்னாலும் கூட அதனுடைய காரகத்துவத்தில் பெரிய மாற்றத்தை சந்திக்க போகிறதெல்லாம் இல்லை. அதனால் கண்டிப்பாக தனக்கு ஒரு மந்தத்தன்மையை கொடுத்துருவார். அந்த மந்தத்தன்மை மூலமாக செயல்படாத ஒரு நிலையும் கொடுத்துருவார். அதனால் நீங்கள் வந்து கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து எந்த இடத்த பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. குழந்தைகள் ஸ்தானம் அப்படிங்கிற பூர்வீகம், புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியம், மந்திர உபதேசங்கள், குழந்தைகள், இதையெல்லாம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது அதுவும் ஒரு வகையில் சிறப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது குழந்தைகள் உடல்நிலையில் சிறு சிறு பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளுடைய ஆசை விருப்பத்தினால சில சங்கடங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளையும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சனி பகவான் கொடுத்துட்றாரு அப்படின்னு சொல்லிடலாம். அதனால் குலதெய்வ வழிபாடை வந்து கரெக்டாக வழிபாடு செய்யுங்க. ஐந்தாம் பருவியா, அதாவது அவருடைய ஏழாம் பருவியால் ஐந்தாம் வீட்டை பார்க்கறதுனால குலதெய்வ வழிபாடு ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்கள் அவசியமான ஒரு தேவையாக கூட இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ தான் குழந்தைகளுக்கு வரக்கூடிய சிக்கலையும் சிரமங்களையும் தீர்த்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக்க முடியும். அப்படின்றதுனால குலதெய்வ வழிபாடை சிறப்பாக பண்ணுங்க. அடுத்ததாக அவர் பார்த்தோம்னா எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. எட்டுனா கண்டம், கடன், அசிங்கம், அவமானம் இதையெல்லாம் சொல்லக்கூடிய இடம். அப்போ அவர் பார்வைப்பட்ட அந்த எட்டாம் இடம் கெடும். அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக உயிர் பயத்தை காட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துட்றாரு. ஏன்னா எட்டுனா ஆயுள், ஆயுள்காரகன் ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கறது அவ்வளோ ஒன்றும் சிறப்பு இல்லை. அவர் சனி பகவான் எட்டில் அமரும் பொழுது நல்ல சிறப்பு.
ஆனால் எட்டை பார்ப்பது பெரிய சிறப்பாக அப்படின்னா அவ்வளோ சிறப்புலாம் இல்லைங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கண்டிப்பாக வண்டி வாகனங்களை போகும் பொழுது சிறு சிறு சிக்கல்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறனால வண்டி வாகனங்களில் கவனமாக போங்க. அதே போல் கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், யாருக்கிட்டையாவது கடன் வாங்குறீங்க அப்படின்னா அது வட்டிக்கு சரியான வட்டியான்னு பாருங்கள். அந்த ஒப்பந்த பத்திரங்களில் கையெழுத்து போடும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசனை பண்ணி படித்து பார்த்து கையெழுத்து போடுங்க. நண்பர் தான், எனக்கு தெரிஞ்சவர் தான், அதனால் அவர் வந்து பத்திரத்தெல்லாம் தப்பாக எழுத மாட்டார் அப்படின்னு நினச்சிட்டு கையெழுத்து போட்டிங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு மேலும் கடன் சுமைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அதே போல திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடமும் எட்டு தான். அப்போ இவர்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதனால் அதிர்ஷ்டத்தை தேடி போகிறேன் அப்படின்னு மட்டும் போகாதீங்க. உங்களுடைய தொழிலில் நல்ல முறையாக செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய தொழில் முன்னேற்றத்தில் ஒரு அதிர்ஷ்டமே காத்திருக்கு. அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இதுவரை பட்டு வந்த கடன்களை, அதாவது சனி பகவான் பத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் வீடு கட்டுறதுக்கோ வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கோ நிலம் வாங்குவதற்கோ கடன் வாங்கியிருப்பீங்க. ஓரளவுக்கு கடன் வந்து உங்களுக்கு சேர்ந்துருக்கும். இடம் வந்திருந்தாலும் சரி, வீடு வந்திருந்தாலும் சரி, சொத்து உங்கள் கையில் இருந்தாலும் அதற்கான கடனும் உங்கள் கையில் இருக்கும். அந்த கடன்களில் இருந்து வெளியே வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை சனி பகவான் உங்களுக்கு நூறு சதவீதம் ஏற்படுத்தி தராரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கண்டிப்பாக பதினொன்றில் அமரும் பொழுது அந்த இடத்தை அவர் கெடுக்கிறதில்ல. இந்த இடம் அதிகப்படியான லாபத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் இந்த இடத்துல உச்சமும் அடைவார், மீன ராசியில உச்சமும் அடைவார். உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிரன் மீன ராசியிலே உச்சம் அடைஞ்சு இருந்தாருன்னா இன்னும் உங்களுக்கு சிறப்பான வாய்ப்புகளையும் யோக பலனையும் ஏற்படுத்தி கொடுத்துட்றாரு. அதனால இந்த சனி பெயர்ச்சியை கவனமாக கையாண்டீங்கன்னா கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் இருக்கிற கடனெல்லாம் அடைச்சிட்டு மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஈட்டக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்துறாரு சனி பகவான் அப்படின்னு சொல்லிடலாம். இந்த சனி பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய தொழிலையும் குடும்பத்தையும் நல்ல வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல எல்லாம் உள்ள இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.